தமிழக சார்பாக இந்த அருணத்தை சார்பாக வந்து பணியிட மாநாடு பிஜேபி நடத்த சங்கிகள் மாநாடு அனுப்பிட்டு சொன்னார் ஆனால் இது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திட்டு மாநாடு என்று மத்திய அமைச்சர் எல்புரன் தெரிவிக்கிறார் உங்களுடைய கருத்து மாநிலத்திற்கு மாநிலம் பாஜக மதவாத அரசியல் கடிவத்தை மாற்றி கையெழுத்தும் வட இந்தியாவுக்கு போனால் விநாயகர் ராமர் இந்த அரசியலை எடுக்கிற பிஜேபி மேற்குவங்கத்துக்கு போனால் துர்கா காளி என்று பேர் வடிவத்தை எடுக்கிறார்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தால் முருகனை கையில் இது அவர்களின் அரசியல் உத்திகளுக்கும் என்று பிற மாநிலங்களில் இந்த மதவாத அரசியலுக்கு மக்கள் மயங்குவதைப் போல தமிழ்நாட்டில் இவர்களின் மதவாத அரசியலுக்கு ஒருபோதும் மக்கள் மயங்க மாட்டார்கள் முருகனும் மயங்க மாட்டார் தமிழ்நாட்டு கடவும் முருகன் மதவாதிகளை விரட்டி அளிக்கக்கூடியவர் சங்கிகளுக்கு தமிழகத்தில் இடமில்லை என்பதை வரவிருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உறுதிப்படுத்துவார் ஆகவே அவர்கள் என்ன மாநாடுகளை போன்றாலும் அது தமிழ்நாட்டில் இருக்கிறார் சாதிவாரி ஒரு சூழ்ச்சியை முதல்வர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழிலே மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று இப்போது அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது அவர்கள் ஆட்சியில் இருக்கும் போதே அதை செய்து முடிக்க வேண்டும் என்ற முனைப்பில் முன்னெடுத்திருக்கிறார்கள் அதை வரவேற்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே நடத்தி கொடுக்க வேண்டிய மக்களால் கணக்கெடுப்பு தள்ளி போனது ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில்தான் எடுப்பார்கள் என்கிற ஒரு நிலை முடிந்தது நல்ல வேலையாக இவர்கள் ஆட்சியில் இருக்கும்போதே இருபத்தி ஏழுலேயே தொடங்குகிறார்கள் என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற பொது தேர்தலை கணக்கிலே கொண்டு வைத்த நடவடிக்கையை அவர்கள் முன்னெடுக்கிறார்கள் என்றும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துகிற போது சாதுவாதி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்பதையும் அவர்கள் அறிவுறுத்தியிருந்தார்கள் அதையும் வரவேண்டும் அதற்கு பிறகு நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை அமைப்பதற்கான குழு அமைக்கப்படும் அதிலே தென்னிந்திய மாநிலங்கள் பாதிக்கப்படும் என்கிற ஒரு கருத்து வலுவாக உள்ளது அதன் அடிப்படையில் தான் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சரவர்கள் என்று கீழே நிலைய நிலையில் கலந்தாய்வு திட்டம் மத்திய அரசு தென்னிந்திய மாநிலங்கள் குறிப்பாக தமிழ்நாடு பாதிக்கப்படக்கூடாது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார் முதல்வர் அவர்களின் இந்த கருத்தை விடுதலை செய்த ஆதரிக்கிறது ஏற்கனவே அதை நாங்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறோம் எந்த மாநிலமும் பாதிக்கப்படக்கூடாது ஆகவே அதற்கு தனியே ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி அந்த வரையறைகளை ஒருவாறு தொகுதி வரையறை செய்வது என்பது குறித்த வரையறைகளை முடிவு செய்வோம் மாநில கட்சிகளை மாநில அரசுகளை கலந்து பேசாலும் நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான மறுவரையறை குறித்து அரசு அவசரத்துக்கு கூடாது என்பதான் முதல்வரின் கருத்து விடுதலை Terima <US uneopen morally>